வணக்கம் பிள்ளைகளே. இன்றைக்கி நம்ம பேத்திக்கு அஸ்விதா 23ஆம் தேதி பிறந்த நாள். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். எங்கள் சம்மந்தியெல்லாம் வந்திருந்தாங்க. கேக்கு வெட்டி சந்தோஷமாக இருந்தது. டிஃபன் சாப்பிட்டு எல்லாரும் அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப டான்ஸ் ஆடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பிள்ளைகளே, ஒவ்வொரு பாட்டி தாத்தாவுக்கும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு வீட்லேயும் குழந்தைங்க வந்து பிறந்த நாளோ மற்ற ஃபங்க்ஷனோ கொண்டாடும்போது நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கும்போது அளவில்லா மகிழ்ச்சியாக இருக்குது பிள்ளைகளே.